ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஞ்சலி எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது மகேஷ் கேட்குறாங்க, என்ன அஞ்சலி எல்லாமே படிச்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லை நான் கொஞ்சம் படிக்கணும், என்னை காலையில் சீக்கிரம் எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகேஷ் கேட்குறாங்க, நீ சீக்கிரம் எந்திரிச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லை நான் இன்னும் கொஞ்சம் படிக்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வேலைக்கு ஆளுங்க வராங்கல்ல, அவங்கள நான் காலையில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, இல்லை அஞ்சலி அவங்கள வந்து நானே பார்க்க மாட்டேன், நான் எந்திரிக்கக்குள்ளேயே அவங்களாம் வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து எப்படி எப்படியோ மழுப்புறாரு. ஆனால் நம்ம அஞ்சலி விட்டுறப்பாடு இல்லை. அஞ்சலி கேட்குறாங்க, இல்லைங்க நான் அவங்களெல்லாம் பார்த்தே ஆகணும், அவங்க எத்தனை மணிக்கு வராங்க, எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, உன்னோட வேலை படிக்கிறது தான், நீ நல்லா படி, அவங்களெல்லாம் நீ எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து என்ன சொன்னாலும் நம்ம அஞ்சலி கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம அஞ்சலிக்கு டவுட் வந்துடுச்சு. ஏன்னா காலையில் வீடு ரொம்பவே க்ளீனாக இருக்கும், இதெல்லாம் யார் பண்ணுறா, எதுக்காக பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி தெரிஞ்சுக்கணும்னு மகேஷ் கிட்டே இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆக்சுவலாக மகேஷ் வந்து வீட்டில் எந்த ஒரு வேலைக்காரவங்களையும் வச்சுக்கல. ஆனால் அது நம்ம அஞ்சலிக்கு தெரியல. அஞ்சலியை வந்து வேலைக்காரவங்க தான் வீட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து நம்ப வச்சிருக்கிறது. ஆனால் இந்த வாட்டி நம்ம அஞ்சலி வந்து உஷாராயிட்டாங்க. மகேஷ் வந்து பண்ணுற வேலை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நம்ம இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி மகேஷ் கிட்ட கொடஞ்சு கொடஞ்சு கேட்குறாங்க. ஆனால் அப்போ கூட மகேஷ் வந்து இவகிட்ட நம்ம எப்படி பொய் சொல்லி தப்பிக்கிறது அப்படின்னு தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு வெற்றியோட ஜாதகத்தை பார்த்துட்டு இவருக்கு பெரிய கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திர கயிறெல்லாம் கையில் கட்டி விடுறாங்க. இவருக்கு வந்து ஒருத்தவங்களால பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட வெற்றி வந்து நம்மளுக்கு வந்து யாரால பெரிய ஆபத்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போயிடுறாரு. நம்ம அஞ்சலியோ மகேஷ் கிட்ட வேலைக்காரவங்களை பற்றி துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்களோட நம்பராவது நீங்கள் வச்சிருப்பீங்களே, கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகேஷ் வந்து இல்லை, நானும் அவங்க கிட்டலாம் கால் பண்ணி பேச மாட்டேன், அவங்க கையிலலாம் ஃபோனே ஃபஸ்ட்டு இருக்காது அப்படின்னு எப்படியோ பொய் சொல்லி மகேஷ் வந்து அஞ்சலியை சமாளிச்சிடுறாங்க. இருந்தாலும் நம்ம அஞ்சலி இனிமேட்டு சும்மா இருக்க போகிறதில்ல, மகேஷை பற்றின விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமா தான் கண்டுபிடிப்பாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.